கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த பாளையம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. 1906 ஆம் ஆண்டு சுதந்திரம் வாங்குவதற்கு முன் துவங்கப்பட்ட இந்த பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தாங்கள் பயின்ற பள்ளிக்கு சட்டமேதை அம்பேத்கரின் திருவுருவ படம் மற்றும் ஸ்டீல் பீரோ, நாற்காலி, கம்ப்யூட்டர் டேபிள், சாமந்தி பாக்ஸ் உள்ளிட்ட 50,000 மதிப்புள்ள கல்வி சீர் கொடுத்தனர். இந்த நூற்றாண்டு விழாவில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நல்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாணவர்கள் எல்லாம் வழி விட்டு கொஞ்சம் நகர்ந்து நில்லுப்பா. வழியில இடத்துல நிக்காத.
நன்றி. அனைவரும் மேடைக்கு வருமாறு மிகவும் அன்புடன் அழைக்கிறோம்.